அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயலானது தற்போது எந்த இடத்துல மையம் கொண்டிருக்கு அப்படின்னா, நாகைக்கு கிழக்கு புறத்தில் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயலானது மையம் கொண்டிருக்கு. கடலூர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா தென்கிழக்கு பகுதியில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல் சென்னையிலிருந்து பார்க்கும்போது தென்கிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த புயலானது மையம் கொண்டிருக்கு. இந்த புயலானது வரக்கூடிய மணி நேரங்களில் மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி நகரப்போகுது. இதற்கு மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்குமே நேரம் எடுத்துக்கொள்ளும். நாளைக்கு காலையில் பார்த்தா இது வந்து கம்ப்ளீட்டாக வடக்கு நோக்கி வருவதற்கான ஒரு சூழல் இருக்குது. இன்று இரவு முழுக்கவே அதே இடத்தில் மெல்ல மெல்ல நகர்வதற்கான ஒரு சூழல் இருக்குது. இப்படி இருந்துமே இது மெல்ல மெல்ல நகருது. எந்த அளவுக்கு வேகத்தில் நகருது அப்படின்னா மணிக்கு பத்து கிலோமீட்டர் நகருது. பத்து கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற இந்த ஒரு வேகத்தில் இந்த புயலானது மெல்ல மெல்ல நகருது. சரி, ஓகே, இது நகருது, ஓகே, மழை எப்போ தான் வரும், எப்போ தான் எங்கள் ஊருக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேட்டிருக்கீங்க. எல்லாருமே வந்து அதை தான் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நைட்டு தரமான சம்பவம் இருக்குது. எல்லா மாவட்டங்களுக்குமே அதீத கனமழை பொழிவானது இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாதிரியான கடலோர மாவட்டங்களில் கனமழையானது சாதாரண மழை தொடங்கி கனமழை வரைக்கும் நல்லதொரு மழை பொழிவு இன்று நைட்டு ஒரு பன்னிரெண்டு மணிலிருந்தே பொழுது விடியிற நேரத்தில் உங்கள் ஊரில் வந்து கனமழையாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழையாக வந்து இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய மணி நேரங்களில் வேலூர், ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர் போன்ற மாவட்டங்களில் கனமழை பெய்வதற்கான ஒரு சூழல் இருக்குது. இது தவிர திருவண்ணாமலை, திருச்சி, தஞ்சை, மயிலாடுதுறை, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை வந்து பதிவாகலாம். இங்கே வந்து அதிகமாக வந்து பெய்யும், கனமழை வந்து பெய்யும்னு சொல்லிட்டு உறுதிபட வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து மேற்கு புறங்களில் வந்து இருக்குது. கடலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அதீத கனமழை பொழிவாக வந்து வந்து இருக்குது. இப்படி பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் உள்ளே இருக்குது, மேற்கு புறத்தில் வந்து இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு மழை மேகங்கள் ஊடுருவி வந்து பெரிய அளவில் மழையை வந்து கொடுத்தால் மட்டுமே இங்கே வந்து அதிகப்படியான மழை பொழிவுக்கான சாத்தியம் வந்திருக்கு. அதே மாதிரி புயலும் வந்து கொஞ்சம் மேற்கு புறம் வந்தால் மட்டும்தான் உள்ளே வந்து எட்டி பிடிக்கும். இது வந்து எட்டி பிடிக்கிற மாதிரி தெரியல, கொஞ்சம் விலகி போகிற மாதிரி தெரியுதுனால இந்த வாய்ப்புகளும் வந்து கொஞ்சம் குறைவாக தான் தெரியுது. பெரிய அளவிலான மழை பொழிவு இருக்காது. ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவதற்கான ஒரு சூழலும் இருக்குது. அதனால் ஆகவே மக்களே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கடலோரம் இருக்கக்கூடிய மக்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கரூர், சிவகங்கை இந்த மாதிரியான கொஞ்சம் மழை வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உள்ள இடங்கள், அதே மாதிரி நாகை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர், பு புதுச்சேரி, விழுப்புரம், அதே மாதிரி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவே வந்து பாதுகாப்பாக இருக்கும். இந்த புயல் மேலோங்கி வர, அதாவது வடக்கு நோக்கி வர வர மற்ற மாவட்டங்களில் அந்த மழைப்பொழிவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். நான் சொன்ன மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நைட்டு நேரத்தில் மழைப்பொழிவு வந்து கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மழைப்பொழிவில் நீங்கள் உங்களுடைய என்ன சொல்கிறது, பத்திரமா வீட்டில் இருங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்ல வரேன். மழை பொழிவானது விடாமல் வந்து இருக்க போகுது. அதனால் பத்திரமாக வீட்டிலே இருங்க அப்படின்ற அந்த ஒரு அறிவுரையை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், மழை பொழிவானது கடலோர மாவட்டங்களில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் வெள்ள பாதிப்பை கூட வந்து ஏற்படுத்தலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருப்பதை போல தான் தெரியுது. இது சென்னைக்கு வரக்கூடிய பட்சத்தில், சென்னையில் கரையை கொடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக சென்னைக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் மக்களே மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும். மழை நேரங்களில் வெளியில் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிங்க. நான் வந்து இயற்கையை ரசிக்கிறேன், அங்கே ரசிக்கிறேன், இங்கே ரசிக்கிறேன்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு போகிற வேலையெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. காற்றும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதிகபட்ச காற்றாக பார்த்திங்கன்னா எழுபது கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றது ஒரு வேகத்தில் வீசுவதற்கான ஒரு சூழலும் இருக்குது. அதனால் பத்திரமாக வீட்டிலே இருக்குமாறு என்னுடைய ஆழ்ந்த ரெக்வஸ்ட்டை வந்து வச்சுக்கிறேன். நன்றிகள்.